மழை வரமாட்டேக்கா,
ம்
வர மழை வரமாட்டேக்கா, வருமா வராதா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்துட்டு காலையிலே சாப்பிட்டுட்டு காலையில அங்கே பெரிய வீட்டுக்கு போனோம். வெயில் கம்மியாக இருந்தது. அதனால சரி காலையில் நீங்கள் நேற்று எல்லாரும் நிறைய கமெண்ட்ஸில் கேட்டிருப்பீங்க, அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு தான் எங்கள் வீட்டு கொல்லை பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கோம். நம்ம படிதர மாமி கிட்டாங்க விட்டு மாமியே அப்பா நேற்று வந்துச்சு இது மாதிரி படிதரை கட்டியாச்சுன்னு. அவ்வளோ கல் வச்சு படிதரை மாதிரி கட்டியிருக்காங்களா அப்பான்னு கேட்டாங்க. இல்லை மாமி மண்டு போட்டு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன். எங்கள் அப்பா வந்திருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் படித்துறை கொல்லை பக்கத்தில் பாத்திரம் துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னு இந்த கல்லெல்லாம் போட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் கேட்டது என்னென்னா, இந்த தண்ணி எனக்கா ஓடவே இல்லை, தேங்கி நிற்கிது, இதில் எப்படி துணி துவைப்பீங்க, பாத்திரம் கழுவீங்க, அப்புறம் இது சுத்தமான தண்ணியா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. சுத்தமான ஆற்று தண்ணி தான், நம்ம காவிரி ஆற்றுலேருந்து வர்ற தண்ணி தான். ஏன் உங்களுக்கு வந்து தண்ணி ஓடாத மாதிரி தெரியுதுன்னா, இப்போதான் நம்ம விவசாயத்துக்கு வந்துட்டு தெளி தெளிச்சிருக்காங்க. இப்போ எல்லாம் தண்ணி வைப்பாங்க, ஆஹ் கவனம் போடுவாங்க. கவனம்னா மரத்து இது இந்த வாய்க்காலே இதோ அந்த கவனம்னு எல்லா இடத்துலையும் போட மாட்டாங்க.
எ, ஓ
முக்கியமாக ரெண்டு மூணு இடம் அவங்களுக்கு தெரியும், அந்த வயலுக்கு எங்கன்னா அந்த ஏற்ற இறக்கம் தண்ணி பாயறதுக்கு வசதி இருக்குன்னு தெரியும். அந்தந்த இடத்துல கவனம்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல கவனம் போட்டாங்கன்னா தண்ணி ஓடுறது ஸ்லோவாயிடும். அதுதான். மற்றபடி வந்துட்டு நல்லாதான் இருக்கும். அதை விட இங்கே வந்து ஆழம். ஏன்னா இப்போ கொஞ்சம் இதில் நம்ம வாய்க்கா சுத்தம் பண்ணாங்க, அதனால இங்கனக்குள்ள கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் ஆழமாக இருக்கிறதுனால தண்ணி ஓடுறது உங்களுக்கு சரியாக தெரியாது. ஆனால் அதுவே இந்த தூரத்துல எல்லாம் பார்த்தா தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இப்போ தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இங்கே பள்ளங்கிறதுனால உங்களுக்கு தேங்கின மாதிரி இந்த குளம் தண்ணி மாதிரி உங்களுக்கு தெரியுது. மற்றபடி சுத்தமான தண்ணி. ஒரு குட்டி ஆறு மாதிரி இருக்கு. இதுல நல்லா ஃப்ரீயாக குளிக்கலாம். நான் இறங்குனேன்னா எனக்கு இடுப்பளவுக்கு இதுக்குள்ள ஆழம் இருக்கு இருக்கும். ஃப்ரீயாக குளிக்கலாம், போகலாம். நம்ம என்ன வேணாலும் இந்த இடத்துல பண்ணிக்கலாம். பாத்திரம் கழுவிக்கலாம், துணி துவைக்கலாம், குளிக்கலாம், நீச்சல் அடிக்கலாம்.
குடி இதில் வந்து குளிக்க குடிக்க தான் முடியாது.
குடிக்க முடியாது, எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஆனால் நல்லா ஓடுற தண்ணி தான் இது. இந்த பாருங்க,
அப்புறம் வந்து உள் நீச்சல் எல்லாமே நம்ம நம்ம வாய்க்கால நம்ம பண்ணிக்கலாம். இது வந்துட்டு சுத்தமான தண்ணி தான், காவிரி ஆற்றுலேருந்து வர்ற தண்ணி தான். எங்கள் ஊரை சுற்றி வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஆறு இருக்குது, காவிரி ஆறு ஓடுது, பாமணி ஆறு ஓடுது, கோரையாறு ஓடுது. அதனால மூணு வகையான ஆறுல காவிரி ஆறுலேருந்து தண்ணி பிரிஞ்சு இத்தனை ஆறு இங்கே ஒடியாருதுன்னு சொல்ல வர்றேன்.
காவிரி ஆறு எங்கே ஓடுது? ம் ஆமாம்,
அதுலேருந்து வர்ற தண்ணி தான். தண்ணி சுத்தமான தண்ணி. மீன் அலசினாலும் அதில் ஓடிரும். நீரோட்டம் தேங்கி நின்று குளமா இருந்தாதான், குளத்துலேயே மீனெல்லாம் அலசுவோம் தான், அலசுவாங்க அது வந்து மீன் சாப்பிட்டுடுன்னு சொல்லுவாங்க.
குளத்துலேயே மீன்லாம் அலசுவோம் தான். மீன் சுத்த குளத்து தண்ணியும் சுத்தமான தண்ணி தான்.
சுத்தமான தண்ணி தான் அது, மீனெல்லாம் சாப்பிட்டுடும். ஓடுறதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
பாருங்க, இப்போ இந்த இடத்துல தண்ணி நிற்கிற மாதிரியே இருக்கும்.
ஆனா ஓடிட்டு இருக்காமா.
இங்க பாருங்க, அப்படியே நிற்கிற மாதிரியே இருக்கு அந்த இடத்துல தண்ணி. அப்படியே இங்கே பாருங்க, தண்ணி ஓடுறத காட்டுற பாருங்க. அப்படியே நடந்து நடந்து வாமலா, அங்கே வா.
எங்க இருந்து வர? வாங்க, தண்ணி ஓடுறது காமிக்கிறோம், வாங்க. இது வரைக்கும் ஆழம் தெரியுது பார்த்தீங்களா இல்லையா?
ம்
இது வரைக்கும் ஆழம், இங்கனக்குள்ள ஆழம் கிடையாது. எங்க வீட்டுக்காரங்க இங்கே இங்க இருந்து அங்கிட்டு இப்படிதான் கிராஸ் பண்ணி போனாங்க. இந்த தண்ணி ஓடுது பாருங்க,
இப்போ ஓட தெரியுது பாருங்க.
ஓடுறது தெரியுதா?
நேருங்க, ஓடுறது தெரியுதா? இது வந்து மேடு இந்த இடத்துக்கிட்ட.
அது பள்ளங்கிறதுனால உங்களுக்கு அது தெரியுது.
ம்
ஆமா, எந்த கலங்கு வருது? இது வந்து நல்லா இருக்கும் தெரியுமா? ஓரத்துல சேம முட்டு, சேம முட்டு இந்த இருக்கு பாருங்க, நல்லா இருக்கும்.
இந்த கிழங்கு. ம்
நண்டு குழம்பு வைப்பாங்க சேம முட்டுல. எப்படி தண்ணி இங்க இருந்து அங்கிட்டு ஊறி இருக்கும் வயலுக்குள்ள? ம் தண்ணி நிறைய போகவும் அப்படியே வயல்ல.
தண்ணி அதிகம்.
இது மாமா வீட்டு குளத்துலயும் தண்ணி பாருங்க ஊறி இருக்கோமா.
இங்கெல்லாம் நல்லா, இங்கனெல்லாம் மேடு, இங்கனெல்லாம் ரொம்ப எடுக்கல தண்ணி. இங்கெல்லாம் நல்லா ஓடுறது தெரியுது பாருங்க. வயலெல்லாம் நல்லா தண்ணி ஃபுல்லாக பாய்ஞ்சிருக்கு.
களை எடுக்க ஸ்டார்ட் ஆக போகுது மாமா நம்ம ஊர்ல.
ஆமாம், களை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க இனிமே.
களை எடுக்க எடுக்க ஸ்டார்ட் ஆகுது.
அழகாக இருக்குது பாருங்க பார்க்கவே. நல்லா காற்று, வெயிலும் ரொம்ப இல்லை. இந்த நேரத்தில் வேலை செஞ்ச வேலை செய்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
மழை வருது, மழை தூரிட்டு எதுருங்க என் கைய.
மழை வரும் தான். ம் மழை தான் வர்ற மாதிரி தான் இருக்குது.
ஏ ஆனா நாங்க வரணும் வரணும்னு எதிர்பார்க்கறோம், வரவே முடியும். மழை ரெண்டாவது சுட்டு விழுந்துட்டு.
மழை வந்துட்டு வந்துட்டு
ஒடியாந்துருங்க ஒடியாந்துருங்க.
பாருங்க, இந்த இடத்துல ஒரு மடை இருக்குது. இறங்கி போகிறோம். எவ்வளோ இருக்கு பாருங்க தண்ணி தட்டு. இது இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோன்னா ஆழம். இங்கே அவ்வளோதான் தண்ணி.
இப்போதான் இந்த சேம்பை மொட்டு அப்படியே வருது. சேம்பை இலை,
ரயில் பூண்டா
சேம்பை சேம்பை.
பக்கத்துல உள்ளது ரயில் பூண்டு. பல்லு வலிக்கு வைக்கிறது.
இது வந்து ரயில் பூண்டு. பல்லு வலிக்கா?
அம்மா பல்லு வலிக்கு ஏதோ வைப்பாங்க.
பல்லு வலிக்கு காயம் அடிபட்ட அடிபட்டால் அந்த பாலை வைக்கலாம். இந்த இருக்கும் இதில் ஒரு பால் வரும். இதில்
ஆ இங்கேயே தெளிவு தண்ணியா இருக்குது வந்துட்டு.
இந்த இந்த பாலில் வந்து அடிப்பட்ட காயத்தில் வச்சோம்னா உடனே ஆறிடும். ரயில் பூண்டு. தண்ணி ஓடுது. இது வந்து இது வந்து என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பூலாப்பழம். கருப்பாக இருக்கும்ல ப்ளூபெர்ரி, அந்த செடி. இது வாய்க்கால் ஓரத்தில் அப்படியே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பனை மரத்தில் அரச மரம். அது அரச மரமா ஆலமரமா? அது அம்மா, இது அரச மரமா ஆலமரமா?
அரச மரம்.
அரச மரம். அரச மரமும் இருக்குது, ஆலமரமும் இருக்குது. இந்த
அப்படியா?
ஆமாம், இது வந்து அரச மரம், அது இது ஆலமரம், ரெண்டும் இருக்குது.
ஆமா, அது ஆலமரம்.
அதுலேயே அர ஆலமரம் இருக்குது. இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இன்னைக்கு சாயந்தரம் இதை குளிக்குவோம்ல.
குளிப்புமா?
ஆ
ஆ சரி, இன்னைக்கு இங்கேயே குளிச்சிருவோம்.
ம் நான் குளிக்க வைப்போம்.
ஆ குளிக்கலாம், நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ
ஆ குளியாம நான் எடுக்கிறேன். நம்ம வீட்டுக்கு ஜேசிபி வந்து வேலைக்கு வேலை செய்யறதுக்கு ஜேசிபி வண்டி வருதுன்னு சொல்லியிருந்தேன். அன்னைக்கு வந்து நிறைய வேலை நடந்தது. இந்த வழி எதுக்குன்னா நம்ம படித்தரைக்கான வழி தான் இது. இந்த இடத்துல ஏற்கனவே வரப்பு இருந்ததுனால மழை பெஞ்சா போனால் நமக்கு கொஞ்சம் செட் ஆகிடும், வர ஈஸியாக இருக்கும்ட்டு இதுக்கு நேராக வந்துட்டு மண் அடிச்சாச்சு. நம்ம நேராக போயிட்டு அங்கேருந்து நேராக வந்து இங்கே ஒரு ஸ்டெப்பு மாதிரி இறங்கி அங்கே நின்று நம்ம துணி துவைக்கலாம்.
ம்
துணி துவைச்சிட்டு வந்து ஏறுறதுக்குலாம் ஏதவா இருக்குது இப்போ. அப்புறம் ரிட்டன் அப்படியே செட் ஆகிடும். இப்போ மழை பெஞ்சதுன்னா ஓரளவு எல்லாம் செட் ஆகிடும்.
ஒரு மழை பெஞ்சதுன்னா செட் ஆகிரும்.
அப்புறம் வந்து நம்ம வீட்டை சுற்றி வந்து கொஞ்சம் இடம் தான் இருந்தது மண் அடிச்சு. இப்போ வந்து அன்னைக்கு மண் கொஞ்சம் அணைச்சிருக்கோம். ஏன்னா மழையெல்லாம் வந்தால் நமக்கு நல்லா ஃப்ரீயாக போயிடு, தண்ணி ஓடுறதுக்கு ஓதம் ஏறாமல் இருக்கணுங்கிறதுக்காக இப்போதைக்கு கொஞ்சமாக மண் அடைச்சி அணைச்சிருக்கு இந்த ரெண்டு சைடுமே.
அப்புறம் பாத்ரூம் சைடு அதுக்கும் மண் அணைச்சாச்சு. பாத்ரூமுக்கு நம்ம வீட்லேருந்து வரணுமா, அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மண் அணைச்சாச்சு.
இப்போ நம்ம வீட்டிலேருந்து பாத்ரூம் போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு அடியில் அவ்வளோதான்.
இந்த அங்கேருந்து எங்க பாத்திரம் இருக்கு
இதுதான் வீடு, வீடு பாத்ரூம் பக்கம்தான்.
பக்கத்துல இந்த வாசப்படி.
ம் அவ்வளோதான். அணைச்சாச்சு. இன்னும் டோர் போடணும் உள்ள.
ஆமா, வேலைக்கு தான் நாளைக்கு தான் வருவாங்க. வந்தா வேலையை முடிச்சிடலாம்.
இதை சுற்றி அணைச்சாச்சு, இதை சுற்றி அணைச்சாச்சு. இப்போ பள்ளமாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் மண் அணைச்சாச்சு அணைச்சாச்சு.
ஆமா, சுத்தி ஆ சுத்திலாம் அணைச்சிட்டோம்.
இந்த பக்கம் வந்து இது செப்டி டேங்க்
ஆமா, அது இன்னும் மூடாம இருக்கு. பூசுனாங்க அன்னைக்கு, மூடல, தூக்கி போட்டு மூடணும்.
பூசுனாங்க, இன்னும் மூடலை, மேலே மூடணும்.
நெட்டு டேங்க்கு ஆ ஊறிடுது.
தண்ணி ஊறிட்டோம்ல நல்லா. ம்
இது வந்துட்டு வீடு கட்டிட்டு பேலன்ஸ் உள்ள மரத்தை எல்லாம் இது மாதிரி கட்டுப்பரணி மாதிரி போட்டு அடுக்கி வச்சுட்டோம். வரவெல்லாம் போ நம்ம வீட்டுக்கு தேவையான வரவெல்லாம் போடுறதுக்கு குட்டியாக செட் பண்ணிக்கலாம். இது மூங்கி நீளமாக இருக்கிறதுனால நீளமாக கட்டி, ஏன்னா கீழே போட்டோம்னா கரை ஏறி மடிச்சு போயிடும். இது மாதிரி ஹைட்டில் போட்டோம்னா அது பாட்டில் கெட்டு போ மடிச்சு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்படி கட்டி போட்டிருக்கோம்.
இந்த பக்கம் அணைச்சாச்சு.
இந்த பக்கமும் ஆமாம்.
தண்ணி ஓரம் ஏறாது செவுத்துல. மழை பெஞ்சதுன்னா ஃபுல்லாக தண்ணி நிற்க ஆரம்பிச்சிடும் இந்த இடம்லாம்.
இந்த சைடு வந்து நிறைய பிளாஸ்டிக்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. அது எல்லாமே வந்துட்டு அன்றைக்கி ஜேசிபி வண்டி வச்சு எல்லாம் சுத்தம் பண்ணியிருக்கோம். ஓரளவு சுத்தம் பண்ணி அங்கே கொண்டு போய் அந்த குப்பையெல்லாம் கொண்டு போய் வச்சுருக்கோம். அதை இன்னும் கொளுத்தி விடணும். இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ணாமல் இருக்குது. நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு இது பண்ணாதான், ஏன்னா ஓப்பனாக இருக்கிறதுனால வெளியிலேருந்து பேப்பர்லாம் பறந்து பறந்து வருது.
இப்போ இப்போ பறந்து வருது.
அதையெல்லாம் நம்ம வேலையெல்லாம் வச்சுட்டோம்னா கரெக்டாகிடும். அப்பப்போ பொறுக்கிட்டு தான் இருக்கோம். இன்னமும் சரி பண்ணிட்டா பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ஓரம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, கமெண்ட்ஸில் எல்லாமே சொல்லியிருந்தீங்க. இந்த ஓரம் ஃபுல்லாக சரி பண்ணியாச்சு. இப்போ இன்னும் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு நம்ம அங்கங்கே இருக்கிற பொருள்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம வீடு பார்க்க.
இங்கிட்டு
இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம கொல்லை பக்கம் கொல்லை பக்கம் சைடு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ட்ரன்ஸ் வந்து நிறைய இதெல்லாம் பார்ப்பீங்க. இது கொல்லை பக்கம் கொல்லை பக்கத்துலேருந்து பாத்ரூம் வந்து ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஒரு பத்து அடி இருக்குமாமா?
ம் பதினஞ்சடி.
எவ்வளோ பத்து அவ்வளோ தூரம் தான். உங்களுக்கு ஃபஸ்ட்டு மண் அடிக்காமல் பார்க்குறப்ப தூரம் மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆனால் பக்கத்தில் தான் இருக்குது நமக்கு பாத்ரூம் வந்துட்டு. நம்ம வீட்டு வேலை ஃபுல்லாக முடிகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும். எல்லாம் முடிச்சிட்டு நான் உங்களுக்கு நாங்கள் எல்லாமே சுற்றி காமிக்கிறோம்.
வா இங்க வா.
கூப்பிட்டானா?
இந்த ஆடு எப்படி மேயுது பாருங்கம்மா.
ம்
அந்த இதுல அதுக்கு அதுக்கு பிடிச்ச எந்த புல்லு இருக்குன்னு தேடி மேயுதுமாமா. ஆடு வாங்கணும் நம்மளும். ஆடு ரெடியா இருக்கு, ஓட்டிட்டு வர்றதோட இருக்கு நமக்கு ஆட்டுக்குட்டி. ம் வதை பண்டம்லாம் போடணும். இன்னும் கொஞ்சம் ஒரு வாரம் ஆகும் அதுக்கும் வதை பண்டம்லாம் போடுறதுக்கு. அது அது பிள்ளை அவங்க அது பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி மேயுது பாருங்கம்மா.
ம்
ஆ
ம்
ஒரு சிலதை பாக்குறப்ப அழகா தெரியுதுல. இப்படிதான் மேயணும்னு ஏதோ சொல்லி கொடுக்குது.
சொல்லி தான் கொடுக்குது.
அதான்.
இது இது சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாது.
ஏம்மா எல்லா பில்லுனா எல்லாத்தையும் சாப்பிடணும் தானே ஆடுங்க. ஏன் ஒரு குறிப்பிட்ட பயிரினத்தை மட்டும் சாப்பிடுது?
அது எப்படி? ம் அதுக்கு தெரியாதா என்ன?
நான் குளிப்போமா? ம் வாங்க குளிப்போம் இன்னைக்கு. இன்னைக்கு நாங்கள் வாய்க்காவில் தான் குளிக்க போகிறோம். இன்னும் நான் இன்னும் குளிக்கலாம் இல்லை வாய்க்காவில். ஏன்னா தண்ணி இப்போ மாற்றி மாற்றி குடிச்சு நமக்கு நைட்டெல்லாம் நான் தூ உட்காந்தே இருந்த மூக்கை அடைச்சிக்கிட்டு.
நானும் ஆற்றுல குளிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இவங்க ஆற்றுல குளிச்சிட்டாங்க, இன்னும் நான் ஆற்றுல குளிக்கலை. இந்த சளி கொஞ்சம் சரியாகட்டும். இதோடயே குளிச்சேன்னு வச்சுக்கோங்க இன்னும் காய்ச்சல்லாம் வந்துடும் அப்புறம். அதனால புது தண்ணியில் குளிக்கிறப்ப நம்ம ஒரு வா தண்ணியை குடிச்சிடணுமா. அது கூட நம்ம யாரும் வந்து வேணும்னு குடிக்க மாட்டோம், அது பிடிக்காது. சிலது முழுகுறப்ப ஏதோ இது பண்ணுறப்ப மடக்குன்னு மூக்கில் இதில் தண்ணி ஏறிடும். அந்த மாதிரி ஏறுனாதான் சளி பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க ஊர் சைடு.
இல்லை குளத்துல போ, ஒரு புது குளத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஊருக்கு ஊருக்கே போகிறோம், அங்கே குளத்துல ஆற்றுல குளிக்கிறோம்னா அங்கே ஒரு ஒரு எந்த தண்ணியாக இருந்தாலும் கு குளிக்கிறப்போ ஒரு மடக்கு குடிச்சிடணும், சளி பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
அப்பதான் சளி பிடிக்காதுன்னு ஒரு சொல்லுவாங்க ஊர் சைடு.
அது உண்மைதான், அது
ம்
ஐதீகம்லாம் கிடையாது, உண்மைதான் அது.
உண்மை.
ம்
அப்புறம் இங்கே ஆனால் போட்டது எவ்வளோ நல்லதா போயிட்டு நிழல் இருக்கு பாருங்க. நான் சொன்னோம்ல, அங்கெல்லாம் வெயிலா இருக்கு, இந்த இடத்துல பனைமரம் இருக்கிறதுனால நல்லா காத்தும் அடிக்குது, வெயில் நிழலாவும் இருக்கு இந்த இந்த இடத்துல.
ம் நல்லா இருக்கும். ஆ
கொஞ்சம் லேட்டா எதுவும் துணி துவைக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம இன்னும் துவைச்சிக்கலாம்.
கருமேகத்தை பாருங்க, ஆனால் மழை வர மாட்டேங்குது.
ஆமா. ஆனா எங்க ஊர்ல தண்ணி நிறைய இருக்கிறப்ப மழை வரும். தண்ணி எங்களுக்கு மழை எப்ப தேவையோ அப்ப வராது, தேவை இல்லாதப்பதான் மழை வரும்.
ஆனால் நம்ம வீட்டை எங்கே நின்று பார்த்தாலும் தெரியும்,
ம் நாங்க வந்துட்டு கோயில், எங்க கோயில் இங்க இருக்கா, நாங்க இந்த இந்த சைடாதான் அன்னைக்கு போறோம் வண்டியில. நல்லா அக்யூரேட்டா எங்க வீடு தெரியுது, எல்லா சைட்ல இருந்து தெரியுது உங்க வீடு.
அக்கேட்டு அப்படியே தெரியுது.
ஆஹ் இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ முக்கியமா எதுக்குன்னா அந்த வாய்க்காலை பத்தி தெரியாம கமெண்ட்ஸ்ல கேட்டதா. ஏன்னா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க.
இப்போ வாய்க்கானா இப்படிதான் இருக்கும், இப்படி கவனம் போட்டிருப்பாங்க, இந்த தண்ணி சுத்தமான தண்ணி அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எங்கள் ஊரில் ஆறு இருக்குது, வாய்க்கா இருக்குது, குளம் இருக்குது, எல்லா நீர்நிலையும் இருக்குது. உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட்டு ஏதாவது இருந்தது, அதை அந்த இடத்த போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம ஊர் சைடு ஆற்று குளம் அதெல்லாம் நமக்கு சாதாரண விஷயமா இருக்கும். கொஞ்சம் நம்ம தூரமாக இருக்கிறவங்களுக்கு அது அது புதுசாக இருக்கும், அது கனவாக இருக்கும் ஆற்றுல குளிக்கிறது இதெல்லாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து உங்களுக்கு அதெல்லாம் பார்க்கணும் போல் ஆசையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதுவும் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். அப்படி வந்துட்டு உங்களுக்கு ஆற்றுல குளத்துல எல்லாம் குளிக்கணும்னு ஆசையாக இருந்ததுன்னா நம்ம அழகு இல்லத்துக்கு வாங்க. உங்களை சூப்பராக கவனித்து செம்ம விருத்து வச்சு நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் எங்கள் ஊரில் நிறைவேற்றி உங்களை நாங்கள் ஊருக்கு அமுச்சு வைக்கிறோம். அவர் வந்து நம்ம சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன் ஒன் மில்லியன் போகணும்னு. ஒன் மில்லியன்லாம் வேண்டாம், ஒரு மூணு லட்சத்தை நம்ம தொட்டாலே அதுவே போதும் தான். நம்ம வந்து ரொம்ப பெருசாக நம்ம ஆசை வந்து பெருசாக இருக்கணும் தான், அதுக்குன்னு பேராசை நான் படலை. மூணு லட்சத்துக்கிட்ட போகணும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போவும் மாதிரி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இன்னொரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய்.
அவ்வளோதானே?
அவ்வளோதான், அப்புறம் என்ன சொல்லணும்?
ஓகே பாயின்ட்ட.
ஓகே பாய், அவ்வளோதான்.
மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது
உங்களிடம் இருந்து வருவது மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அமலா. இது எதுல வருமாமா? அது எதுல நம்ம கேட்ட மாதிரி இருக்குல்ல, எதுலயும் கேட்ட மாதிரி.
நியூஸு, சன் நியூஸு.
ஆ மறந்துட்டேன்.
ம்.
ஆ சரி பாய், அடுத்த வீடியோல மீட் பண்ணுவோம். பாய்.
சன் நியூஸா இந்த டாப் டென்னா?
என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
டாப் டென் மூவிஸ்னு வரும்ல,
உங்களிடமிருந்து விடைபெறுவது
ஏதோ ஒன்று தெரில, ஆனால் இதுலேயே ஒன்று வரும்.
தெரில, ஏன் தெரில அம்மா.
ம் சரி, ஓகே, பாய் பாய்.
சரி நான் போயிட்டு இங்கே பக்கத்தில் அக்காலாம் எல்லாம் ஆ குளிங்க.
நாங்கள் இப்போ வந்து இந்த வாய்க்காலில் குளிக்க போகிறோம்ண்ணா.
இங்கே பக்கத்தில் அக்காலாம் எல்லாம் தலை பார்த்துட்டு கதை பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
செத்த நேரம் போய் அவங்க கூட கதை நியாயம் பேசிட்டு வருவோம். எம்மா எப்பா எம்மா எப்பா எம்மா அப்பா அம்மா.
கருமேகம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை வந்துடும். வீடியோ முடிக்கவே மனசு வரல எனக்கு.
வீடியோ முடிக்கவே மாட்டேன்ல. ஐயா டீ வாங்க போனாங்க, வாங்கிட்டு அப்படியே போயிருந்துருப்பாங்க.
ம்.
வயல்ல ஏதோ வேலை நடக்குதுன்னு இப்பதான் மாமா வந்து டீ வாங்க போகணும்னு சொல்லிட்டு போனாங்க.